இப்பொழுது இந்த மிக்சி மோட்டார் பாகத்தை கழட்டி காண்பிக்கிறேன். இதுதான் ஃபீல்டு காயில் என்று சொல்வார்கள். மிக்சியினுடைய ஃபீல்டு காயில். இது இரண்டு பக்கமும் ஆன்டி கிளாக் வைஸ், கிளாக் வைஸில் வயரிங் செய்யப்பட்டுள்ளது, வைண்டிங் செய்யப்பட்டுள்ளது. அதனுடைய ஆர்மிச்சர், ரோட்டர் என்று சொல்லக்கூடிய ஆர்மிச்சர். அப்புறம் இதோ இந்த விரலால் காண்பிக்கிறேனே, இதுதான் வந்து காம்பேட்டர் என்ற காப்பர் பிளேட்டுகளால் அடுக்கப்பட்டது. கார்பன் இணையும் இடம் இது. இதோ இந்த இடம் கார்பன் இணையும் இடம். அதற்குரிய ஹோல்டர், கார்பன் ஹோல்டர், அதாவது இதோ இங்கே பொருத்தப்பட்டுள்ளது. இதோ இருக்கு கார்பன் ஹோல்டர். இதுதான் அந்த கார்பன் ஹோல்டர். அதனுடைய ஹவுசிங் அடிபாகம் இது. இது வந்து மேல் பாகம். இது வந்து மேல் பாகம். இதற்குரிய கார்பன், இந்த கார்பன் தான் இந்த மோட்டாரை இயக்குகிறது. கார்பன் பொருத்துமிடம். இதுதான் கார்பன் பொருத்துமிடம். இது லெப்ட் கார்பன், இது ரைட் கார்பன். இது லெப்ட் கார்பன், இது லெப்ட் கார்பன், இது ரைட் கார்பன். இதுதான் அந்த கார்பன் ஓட விடுவதற்கு உரிய.